எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றின நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விருச்சிக ராசி கேட்டு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த நவம்பர் மாதம் உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை கொடுக்க போகுது, யார் மூலமாக என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம் வாங்க. விருச்சிகம் காலபுருஷனுக்கு 8வது ராசியா வருதுங்க. அவருடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். கேட்டு நட்சத்திர அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். அதாவது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்குள்ள ராசிநாதன் வலுத்து உட்கார்ந்துருக்காருங்க. கூட நட்சத்திராதிபதினு சொல்லப்படக்கூடிய புதனும் ராசிக்குள்ளதான் இருக்கார். ஸோ இருவருமே ராசியில் அமர்ந்திருந்து குருவினுடைய பார்வைக்குள்ள இருக்கிறது சிறப்பு தான். என்ன ஒண்ணு, இந்த மாசி இரண்டாவது பகுதியில குரு பகவான் ராசிக்கு பாக்கியத்துல வக்ரம் பெறப்போகிறார். அதே மாதிரி புதனும் ராசிக்குள்ள வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்ந்து துலாத்துக்குள்ள போக போறார். ரெண்டாவது, குரு பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்து ராசியையும் ராசிக்கு 3ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்தையும் பார்க்கிறார். பொதுவா இந்த காலகட்டத்துல தந்தையால் ஆதாயங்கள், தந்தை சம்பந்தப்பட்ட உறவுகளால் ஒரு சில ஆதாயங்கள், முன்னேற்றங்கள் வாழ்க்கையில கண்டிப்பாக உண்டு. அது மட்டும் இல்லாம பாக்கியத்துல குரு இருக்கும்போது ஆன்மீகம் சார்ந்த எண்ணங்கள் மனசுல அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், புதிய புதிய எண்ணங்கள் மனசுல அதிகமாக ஓடும், நல்ல கற்பனை சக்தி தற்போது உங்ககிட்ட வெளிப்படும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். 3க்கும் 4க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் 5ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு தான். அதிர்ஷ்டத்தை மிகைப்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். இது நாள் வரைக்கும் தடையாகி கொண்டிருந்த, தாமதமாகி கொண்டிருந்த விஷயம் எல்லாமே இப்போ கொஞ்சம் விரைவாக நடந்து முடியும் அப்படின்னே சொல்லலாம். அதே போல ராசிக்கு 12ஆம் இடத்துல சுக்கிரனும் வலுத்திருக்காருங்க. பொதுவாக அந்த 12ஆம் இடத்துல சுக்கிரன் வலுக்கும் போது நல்லது ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை உண்டு பண்ணி கொடுப்பார். நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்ய வைப்பார். சுப செலவுகள், சுப காரியங்கள் சார்ந்த விஷயங்கள் வாழ்க்கையில நடக்கும். அது மட்டும் இல்லாம பயணங்களை அதிகமாக மேற்கொள்வீங்க. குடும்பத்தை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சு தூர இடங்களுக்கு நகர்த்து சென்று அங்க வந்து வசிக்கிற மாதிரி, அங்க வந்து வேலை உத்தியோகத்துக்காக பிழைக்கிற மாதிரி அமைப்புகள்லாம் சில பேருக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம 12ஆம் இடம் எந்த அளவுக்கு வலுக்குதோ அந்த அளவுக்கு செலவுகளும் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நிம்மதியான தூக்கமும் கிடைக்கும் இந்த காலகட்டத்துல. சரிங்களா? மேலும் ராசிக்குள்ள செவ்வாய் இருக்காருங்க. பொதுவா செவ்வாய் வந்து ராசிக்குள்ள வலுக்கும் போது கொஞ்சம் வேகம், துணிச்சல், தைரியம் சார்ந்த விஷயங்கள் சற்று அதிகமா இருக்கும்.
எந்த ஒரு காரியத்தையும் எந்த ஒரு பொறுப்பை கொடுத்தாலும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக டக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சிருவீங்க. எவ்வளோ பெரிய டாஸ்க் கொடுத்தாலும் சரி சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிருவீங்க. அதே மாதிரி மற்றவர்களை விட நீங்கள் வந்து இப்போ முன்னாடி வருவீங்க. உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக வேலை செய்யற இடத்துலையும் சரி குடும்பத்திலையும் சரி கண்டிப்பாக உயரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு இருக்காருங்க. கொஞ்சம் ஆசைகளை மிகைப்படுத்தி கொடுப்பார். முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா போதும் என்ற மனதை வந்து வளர்த்துக்கொள்ள முயற்சி பண்ணுங்க. எதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது ராகு 4ஆம் இடத்துலையும் 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது எதுலையுமே அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே வராது. அடுத்து என்ன அடுத்து என்னன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் நீங்க பாத்துக்கிறது சிறப்பா இருக்கும். ரெண்டாவது, சுக்கிரன் 12ஆம் இடத்துனால வெள்ளி நகை சார்ந்த விஷயங்கள், தங்க நகை சார்ந்த விஷயங்கள், ஆடை அணிகலன்கள் சார்ந்த விஷயங்களை இந்த மாதம் நீங்க வாங்கி அழகு பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஏன்னா பாக்கியத்துல குரு உச்சம், தங்கத்துக்கு காரகனும் உச்சம், வெள்ளிக்கு காரகம் சொல்லப்படக்கூடிய சுக்கிரனும் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி பலத்தோட இருக்கார் 12ஆம் இடமான விரயஸ்தானத்துல. ஸோ இருவரும் வலுக்கிறதுனால கண்டிப்பாக அணிகலன்கள் சார்ந்த விஷயங்கள், ஆடைகள் சார்ந்த விஷயங்கள், பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுடைய சுகத்திற்காக நீங்க செலவு செய்வீங்க. அதே போல 3ஆம் இடத்தை குரு பகவான் தொடர்பு கொள்ளால் ரத்த பந்தம் சார்ந்த உறவுகள், உடன் பிறந்தவர்களிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், வாக்குவாதங்கள் கண்டிப்பாக சரியாகும். உங்களுக்கு ஒற்றுமையும் சந்தோஷம் குடும்பத்துல கண்டிப்பாக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒண்ணு, 7ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கனால கணவன் அல்லது மனைவி மூலமாக உங்களுக்கு செலவுகள் விரயங்கள் கொஞ்சம் வாழ்க்கையில உண்டுங்க. சரிங்களா? அதே மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இரண்டாவது பகுதியில வந்து போகும். ஏன் வரும்னா சூரியனும் ராசிக்குள்ள வருவார், செவ்வாய் ஏற்கனவே ராசிக்குள்ள வலுத்து உட்காந்துருக்காரு. ஒரே ஒரு பிளஸ் என்னன்னா குரு பார்வை ரெண்டு பேருக்குமே கிடைக்குது. அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த டென்ஷன் கொஞ்சம் அதிகமா இருக்கும், ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கும், டக்கு டக்குன்னு கோவம் வரும். ஏன்னா ரெண்டுமே நெருப்பு கிரகங்கள். சரிங்களா? ரெண்டுமே ராசியின் மேல தலையின் மேல உட்காரும் போது என்ன ஆகுனா உங்க தலை மேல ஒரு மாதிரி சூடு இருந்துகிட்டே இருக்கும். அதாவது நம்ம மூளை சூடுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது இருக்கும். டென்ஷன் இருக்கும், பிபி கொஞ்சம் ரைஸ் ஆகும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த பிளட் ப்ரெஷர், பிபி சம்மந்தப்பட்ட ரத்தம் சார்ந்த பிரச்சனைகள் கூட கொஞ்சம் வந்து ரிலாக்ஸாக கொஞ்சம் பொறுமையா இருங்க. எது நடந்தாலும் கொஞ்சம் டேக் it ஈஸியாக எடுத்துக்கோங்க. எதையுமே கொஞ்சம் தலைக்கு மேலே எடுத்துக்காதீங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கைனா ரெண்டு பேருமே சேர்ந்து 7ஆம் இடத்தை பார்க்கறனாலையும் 7ஆம் அதிபதி 12ல மறைஞ்சிருக்கனாலையும் கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில மட்டும் கொஞ்சம் கணவன் மனைவி இடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அதை மட்டும் கொஞ்சம் நீங்க வளர்த்துக்கிட்டா சிறப்பா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதோடு மட்டும் இல்லாம 10ஆம் இடத்துல கேது இருக்காருங்க. கொஞ்சம் வேலை செய்யற இடத்துல கொஞ்சம் சலிப்பை வந்து உண்டு பண்ணி கொடுப்பாருங்க. என்னன்னா இது அரைச்சமாவே அரைச்சிக்கிட்டு இருக்குமேன்ற ஒரு எண்ணத்தையும் இந்த கேது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டங்களை வேலை மாற்றம் செய்யற மாதிரி தாராளமா நீங்க செய்யலாம். ஏன்னா 3ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், 3ஆம் அதிபதியையும் குரு பார்க்கறதுனால நிச்சயமாக மாற்றங்களை அதிகமாக எதிர்பார்க்கலாம். குறிப்பா ஒரு இடமாற்றம், வேலை மாற்றம் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக அமைந்து முடியும் அப்படின்னே சொல்லலாம். வருமானமும் கொஞ்சம் கூடுதலாக அதிகரிக்கும் இந்த காலகட்டத்துல. ஏன்னா ரெண்டு கூடியவன் உச்சம். ஸோ அப்படி இருக்கும்போது கொஞ்சம் கூடுதலான வருமானத்தையும் நீங்க எதிர்பார்க்க முடியும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதம் குறிப்பா 2 ஆதாயங்கள் காத்துட்டு இருக்கு. அது யார் யார் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் விஷயம் நான் சொன்ன மாதிரி 3ஆம் அதிபதி 3ஆம் இடம் வலுவா இருக்கிறனால ரத்த பந்தம் சார்ந்த உறவுகள், உடன் பிறந்தவர்கள் நல்ல ஒரு ஆதாயங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம்.
ரெண்டாவது, பிள்ளைகள் சார்ந்த வழியில, குழந்தைகள் சார்ந்த வழியில இருந்து வந்த இயக்கங்கள் தீரும். பிள்ளைகளால் குழந்தைகளால் நல்ல ஒரு பெயர் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அவங்களால், அதாவது அவங்கள நினைச்சது நாள் வரைக்கும் இருந்த வாழ்க்கையில் இருந்த கவலைகள் தற்போது விலகும். உங்களுக்கு அவங்களால நல்லதொரு உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? இந்த 5ஆம் இடம் 3ஆம் இடம் ரெண்டுமே வலுவா இருக்கனால இந்த காலகட்டங்கள் அது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.